வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா ஜீட்டோ, டாடா ஏசி, மகேந்திரா சுப்ரோ mini truck, Supro maxi truck, Dost 4 bolt வண்டி, படா தோஸ்து, ஜீனியோ, இந்த மாதிரி நிறைய நிறைய வண்டி இருக்குது. கண்டிப்பா எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட இல்லாத வண்டிகளே இருங்க. எனி டைம் ஒரு 50 வண்டி இருந்தே இருக்கும். 50 வண்டி, 10 வண்டி, 20 வண்டி, 30 வண்டின்னு இருந்தே இருக்கும். நமக்கு கண்டிப்பா எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. நம்மக்கிட்ட எல்லா விதமான வண்டியுமே இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நம்மக்கிட்ட ஒரு வண்டி இல்லைங்க, ரெண்டு வண்டி இல்லைங்க, மூணு வண்டி இல்லைங்க, 10 வண்டி 20 வண்டிக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் நம்ம ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் தோஸ்து, படா தோஸ்து மற்றும் பல பல வண்டிகள் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட சர்வீஸ் சென்டர் எல்லாமே இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. அனைத்து வாகனங்கள் வாங்க விற்க ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்மக்கிட்ட இல்லாத வண்டிங்களே இல்லைங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவினுக்கு ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டரில் ஆவினுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.